Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி வீட்டு சமையலில் செய்ய போகிறது வாழை இலை எண்ணெய் இல்லாத சிக்கன் வந்து வறுவல் மாதிரி செய்ய போகிறோம். வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வாழை இலை எடுத்துக்கோங்க, தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒவ்வொரு பீஸாகவும் வேக வைக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு பீஸாக சேர்த்து வச்சு வேக வச்சிடலாம். வாழை இலையில வச்சு மடித்து நம்ம செய்ய போகிறோம் வந்துட்டு. இப்போ அதுக்கு வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். போனில் அதாவது லெக் பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கரம் மசாலா இதை வந்து தனித்தனியாக வறுத்து வச்சுருக்கேன். அதாவது சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, அன்னாசி மொக்கு எல்லாம் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் லெமன் ஜூஸு அது அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா தேவையான அளவு எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை, தயிர் அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து இப்போ உப்பு தேவையான அளவு. அப்புறம் முதல்ல நான் இந்த சிக்கனுக்கு வந்து இது போட்டு ஊற வச்சுட்டேன். அதாவது இதுக்கு என்னென்ன போட்டு ஊற வச்சுருந்தேன்னா, அதுக்கு முதல்ல நல்லா 3-4 தவணை கழுவிட்டேன். கழுவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் வந்துட்டு. இப்போ இது கூட மற்றதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அது கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வர கொத்தமல்லி இதையும் வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை என்னென்ன போட்டு அரைக்கலான்னு பார்த்துடலாம். அப்புறம் என்னோடய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாழை இலை சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் இல்லாமல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வரமிளகா, மல்லி இதெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம், அதையும் இதில் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த இது மசாலா இதெல்லாம் வந்து சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அதையும் அரைச்சிக்கலாம். அது கூட மல்லித்தழையும் போட்டு கோர்ஸாக வந்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் இந்த பவுட்ரை. அப்புறம் அது அந்த பவுட்ரு கூட தயிர், மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா கலந்துக்கலாம். அப்புறம் என்னோடய சேனலை எல்லோரும் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க வந்துட்டு. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் வந்து செய்கிறோம் வந்துட்டு. செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி கிடையாது. அதாவது சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருக்கும் இது வந்து இதை பற்றி தெரியும் வந்துட்டு, எப்படி இதை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நான் இதுக்கு வந்து காசெல்லாம் எதுவும் வாங்கலை யார்ட்டையும். இன்னும் இது வரைக்கும் யூடியூப்லாம் காசு வாங்கலை. நான் வந்துட்டு எனக்கு வந்து இது சமையல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்காக இதை போட்டு செஞ்சிட்ருக்கேன். அதனால் எல்லோரும் வந்து கண்டிப்பாக அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கனை போட்டு இதில் போட்டு பிசைஞ்சு மேரினேட் பண்ணி அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மசாலா வந்து நம்ம வந்து ஒவ்வொரு சிக்கன்லேயும் நல்லா வந்து கீரல் போட்டு வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திணிச்சு வைங்க. திணிச்சு வச்சுட்டு இந்த லெமன் ஜூஸ் ஊற்ற மறந்துட்டே இருங்க. லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். இந்த லெமன் ஜூஸையும் இதை கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை பிணைஞ்சிட்டு அப்படியே இந்த சிக்கனில் வச்சு நல்லா திணிச்சிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்மளோட சிக்கனுக்கு வந்து வாழை இலை சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து எல்லாம் வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் ஊற விடணும். இதை மூடி வச்சு ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு நான் அப்புறம் வாழை இலையில் வச்சு எப்படி வேக வைக்கிறதுன்னு காமிக்கிறேன்.
அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்களை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவேன். எல்லா வீடியோலையுமே என்னோட இதை போய் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் போய் பாக்ஸை பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து அதில் கொடுத்துருவேன். நீங்கள் அதை பார்த்து வச்சுட்டு கூட எடுத்து சமைக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இந்த சிக்கனை, அதாவது வாழை இலை சிக்கன். இப்போ வந்து இந்த வாழை இலையை எடுத்துக்கிறோம் வந்துட்டு. இந்த வாழை இலையில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கனை இதில் வச்சு நம்ம அதுக்கு வந்து எண்ணெயே யூஸ் பண்ண போகிறதில்ல. 1 இல்லை 2 உங்களுக்கு இருக்கிற வாழை இலையை பொறுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே மடக்கிக்குங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு மூட்டையாட்டம் கட்ட போகிறோம். இப்படியே ஒரு நூலை போட்டு இப்போ கட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இட்லி சட்டியை வந்து காய வச்சுருக்கேன். இப்போ அது மேலே ஒரு இலையை வந்து விரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இதில் 3 சிக்கனை வந்து இதில் வச்சிட்றேன். வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மூட்டையாகவும் கட்டிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இந்த இலையவே அப்படியே நம்ம மடக்கி விட்டு இப்படியும் வேக வைக்கலாம். உங்களுக்கு 2 ஆப்ஷன் வந்து இந்த மாதிரியும் செய்யலாம் வந்துட்டு. இதுவும் நல்லாயிருக்கும் வந்துட்டு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் வச்சுட்டு நம்ம வந்து 10 நிமிஷம் ஒரு பக்கம் 5 நிமிஷம், முதல்ல ஒரு 5 நிமிஷம் ஒரு பக்கம் வேக வச்சுட்டு அப்புறம் இன்னொரு பக்கம் இன்னொரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ இதையும் வச்சுட்டு இந்த நான் மூட்டையாக கட்டி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வச்சுட்டு நம்ம இட்லி சட்டியை மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய வாழை இலை சிக்கனை வந்து வாழை இலைக்குள்ளே வச்சு நம்ம இட்லி சட்டியில் ஆவி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு முதல்ல ஒரு பக்கம் 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். அப்புறம் இன்னொரு பக்கம் 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் எடுத்து வச்சு காமிக்கிறேன்.
3.
இப்போ வாழை இலை சிக்கன் வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். 2 கரண்டி வச்சுக்கோங்க. 2 கரண்டி வச்சுக்கிட்டு அப்படியே திருப்புங்க. இப்போ நம்மளுடைய வாழை இலை சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆவி அடங்கட்டும். அடங்க விட்டு எப்படி இருக்குன்னு எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய வாழை இலை சிக்கன் எப்படி இருக்குன்னு இப்போ திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து நல்லா இருக்குது. இப்போ நான் டிஸ்பிளேயில் வச்சுட்டு காமிக்கிறேன்.
3.
இப்போ நம்மளுடைய வாழை இலை சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய இதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு லைக் பட்டன் வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.